Rubi, இன்னைக்கு என்ன Special? வாசம் ரொம்ப கமகமன்னு இருக்குது.
இன்னைக்கு நம்ம வீட்டுல சண்டே Special நிறைய ஐட்டம் இருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. சூடா சிக்கன் குழம்பு, வடிச்ச சாப்பாடு, பொரிச்ச சில்லி, சிக்கன் 65, அது போக இந்த மழைக்கு இதமான ஒரு தக்காளி ரசம். Taste super. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, இன்னைக்கு சிக்கன் சட்டி சோறு. சட்டி சோறு தான் நம்ம வீட்டுல ஸ்பெஷல். சட்டி சோறுனா என்னன்னு கேட்பீங்க, நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இதுதான் நம்ம சிக்கன் சட்டி சோறு. லெக் பீஸோட ரெடி ஆயிருக்கு. அதுக்கு எப்ப மாதிரி தயிர் பச்சடி. இதெல்லாம் தான் நம்ம வீட்டுல இன்னைக்கு சண்டே சமையல். நாங்க சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.